ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mulmul cotton saree தான் பார்க்க போகிறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree pure cotton saree. இது mulmul cotton saree. இதோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா ninety two by eighty count saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர்லேருந்து ஒன் மீட்டருக்குள்ளே இருக்கும். இந்த சாரியில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்குது. அது நீங்கள் சாரியை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன கலர் என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்கிப் ஆகாமல் மிஸ் ஆகாமல் தெரியும். ஓகேங்களா? அடுத்து இந்த சாரியை வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ்க்கும் மிஷின் வாஷுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நார்மல் வாஷ்ல நீங்கள் கையில் வாஷ் பண்ணும்போது ஒவ்வொரு துணியும் தனித்தனியாக அலசி கசக்கி அலசி காய வைப்பீங்க. மிஷின் வாஷ் வந்து அதிலே கிடந்து மொத்தமாக சுற்றிட்டு கிடக்கும். அப்போ என்ன ஆகும்னா இன்னொருட கலர் இதில் ஒட்டும், அப்படியே அந்த மாதிரி நமக்கு வந்து துணி வந்து கொஞ்சம் டல்லாக போகும் சீக்கிரத்தில். அதுவே நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு துணி அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த காட்டன் துணி. இந்த காட்டன் துணி எல்லாமே வந்து பளிச்சுன்னு இருக்கும்னா நீங்க ஹேண்ட் வாஷ் தான் பண்ணிக்கணும். இந்த சாரிக்கு ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்கலாம். நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா ஸ்டார்ச் போட்டே கட்டிக்கோங்க. நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கும்போது இந்த சாரி நீங்க நிறைய வாங்கிக்கலாம். ஏன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்ல ஒரு சாரியும் ஒரு பிளவுஸும் உங்களுக்கு கிடைச்சிருது. அப்ப நீங்க ஒரே மாதிரி, அதாவது காட்டன் சாரி தான் கட்டிட்டு போவீங்க, ஆனா ஒரே டிசைன் இல்லாம ஒரு ஒரு நாள் வேற வேற டிசைன் கட்டிட்டு போகும்போது சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த mulmul cotton saree. இப்ப எல்லாருக்கும் தீபாவளி வர போகுது. எல்லாருமே தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் வீட்டுல வந்து உங்களுக்கு வீட்டுக்கு யாராவது வேலைக்கு வருவாங்க, வீட்டு வேலை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு அம்மா வருவாங்க, இல்ல ஒரு பொண்ணு வருவாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு நீங்க இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு ஒரு பூனம் சாரி அந்த மாதிரி எடுத்து கொடுக்கறத விட இந்த மாதிரி mulmul cotton saree கூட ஒரு இரநூறு ரூபாய் போட்டு அவங்களுக்கு வருஷத்துல ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நீங்க கொடுக்குறீங்கன்னா இந்த சாரியை வாங்கி கொடுத்து பாருங்க, அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளா அவங்களுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. சாரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பார்க்கறதுக்கு என்னவோ காஸ்ட்லியான சாரி மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதோட விலை வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாயா தான் இருக்கும்.
அந்த மாதிரி நீங்க கொடுக்கணும், கிஃப்டா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த சாரியை நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க நிறைய வீட்டுல வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் அவங்களோட ரேஞ்ச் பட்ஜெட்ல என்ன வருமோ அந்த சாரி தான் அவங்க வாங்கி கட்டுவாங்க. நான் எல்லாரையும் சொல்லல, சிலரை சொல்றேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் நான் சொல்றேன். அப்ப அவங்களால கம்மி பிரைஸ்ல வாங்க முடியும். அவங்க இந்த சாரீலாம் யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்சா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி சாரியை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி எனக்கு இது வரைக்கும் நான் யாருன்னு தெரியாது, என்னை நீங்க பார்த்ததும் கிடையாது. ஒன்லி ஃபோன்ல பேசுறீங்க. அப்படி இல்லைன்னா என்னோட வாய்ஸை யூடியூப்ல கேட்டுட்டு நீங்க என்னை நம்பி பேமெண்ட் பண்ணி என்கிட்ட ஆர்டர் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா பாக்குறீங்க, இல்ல நான் சப்ஸ்கிரைப்லாம் பண்ண மாட்டேன் சும்மா தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு வருமா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். நான் போடுற அத்தனை வீடியோவும் நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை அல்காரிதம், அதாவது யூடியூப் வந்து நிறைய பேருக்கு எடுத்துட்டு போய் காட்டும். அப்படி காட்டும் போது என்னுடைய லைஃபும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் அவங்களுக்கும் சென்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது ஏதோ ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எங்கெங்கேயோ தேடிட்டு இருப்பாங்க. ஒரு கம்மி ப்ரைஸ்ல நம்ம கிட்ட கிடைக்கும் போது அவங்களும் வாங்கி பயனடையலாம். இதுல இந்த கலர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. அது எல்லாமே அடுத்தடுத்து வரும். ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன். இந்த சாரி வந்து ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஏதாவது ஒரு டிசைன் வந்துகிட்டே தான் இருக்கு மார்க்கெட்ல. நம்ம கிட்ட ரீசனபிளான ரேட்ல கரெக்டான முறையில சர்வீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா இந்த சாரி உங்க கைக்கு வர்றதுக்கு அஞ்சுல இருந்து ஏழு நாள் ஆகும். ஏன்னா இது டைரக்டா ராஜஸ்தான்ல இருந்து தான் வரும் உங்களுக்கு. ஒரு நாள் டிரான்ஸ்போர்டேஷன்ல முன்ன பின்ன ஆகலாம். மற்றபடி சாரி உங்களுக்கு கரெக்டா வந்து சேர்ந்துரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. சாரி பாக்கெட் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை கலர் சேஞ்ச் ஆகிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் நம்ம கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.